கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வாடகைக்கு இருந்தவர் அறுபது லட்சம் ரூபாய் பிளாட்டை எப்படி காசு கொடுத்து வாங்குறார்? இது நமக்கு புரியாத ஆச்சரியமா இருக்கு. இப்ப டிவிஏசி யாரு கீழே இருக்கு? உள்துறை அமைச்சர். உள்துறை அமைச்சர் யாரு? முதலமைச்சர். சோ முதலமைச்சருக்கு கீழாக தன்னுடைய கட்சிக்காரர்களை காப்பாற்றுவதற்கு வழக்குகளை நீர்த்து போக செய்யறாங்க. டூ ஜி வழக்கு வந்து ராஜா, கனிமொழி போன்றவர் ஜெயிலுக்கு போக, இதற்கு மேல் இதை தாங்க முடியாதுன்னு கருணாநிதி ஆட்சியே இந்த டிஸ்கிரிஷனரி பவரை கேன்சல் பண்ணிடுச்சு. இனிமே யாருக்கும் கவர்மெண்ட் டிஸ்கிரிஷனரி பவரை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிடுச்சு. உளவுத்துறை அதிகாரியா இருந்த ஐபிஎஸ் ஜாஃபர் சேட்டு உடைய பதினாலு கோடி ப்ராப்பர்ட்டிகள் க இது ப- பறிமுதல் செய்யப்பட்டு கோர்ட்ல அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதுல திரு ஐ பெரியசாமி சாட்சியாகவும் கொடுத்திருக்காரு. அதாவது இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி திருப்பி தீர்ப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட இது மாதிரி எனக்கு இன்னொரு முப்பது நாள் கொடுங்க, பதினஞ்சு நாள் கொடுங்க அப்படிம்பாங்க. நிச்சயமாக இவருடைய தொடர்புகள் திமுகவிற்கு தெரிந்தே இருக்கும். டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவென்யூ இன்டெலிஜென்ஸ் இவங்க கஸ்டம்ஸுக்கும் மேல வருவாங்க. இவங்க மிக நிச்சயமாக விசாரணை செய்யணும்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சர் ஐ பெரியசாமி ஏற்கனவே அவர் மேல வழக்கு வந்து கீழமை நீதிமன்றம் வந்து ரத்து பண்ணியிருந்தாங்க. அந்த வழக்கு ரத்து பண்ணது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து அதை தீர்ப்பு கொடுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த வழக்கு என்பது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு கருணாநிதி திமுக ஆட்சி தலைமையில் இவர் அமைச்சராக இருந்த பொழுது பல பேருக்கு இவர் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்ததுனால ஹவுசிங் போர்டு பிளாட்டு பிளாட் எல்லாம் இஷ்டத்துக்கு ஒதுக்கினார் அப்படிங்கிறதுல ஒரே ஒரு கேஸை எடுத்துட்டு வழக்கா போட்டிருக்காங்க டிஏவிசி. அதுல என்னன்னா திரு கருணாநிதி அவர்களுடைய பர்சனல் செக்யூரிட்டியில ஒருத்தரான கணேசன் என்பவருக்கு அவர் ஒரு க ரிக்வெஸ்ட் கொடுக்கிறார். ஐயா, நான் வாடகை வீட்டில் மாதம் ஆயிரத்தி நானூறு ரூபாய் வாடகை வீட்டில் கஷ்டப்படுகிறேன், எனக்கு ஹவுசிங் லோடு பிளாட் ஒன்றை தரவும் அப்படின்னு கேட்கிறாரு. ரெண்டே நாள்ல கொடுத்துட்றாங்க, முகப்பேர்ல நல்ல லொகேஷன்ல. அதை வாங்கி அடுத்த ரெண்டு நாள்ல அவர் ஒருத்தருக்கு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அது வந்து திரு இன்னொரு அங்கிருந்து இருபது நாள்ல வேறொருவர் கைக்கு போயிடுது. அப்படி போனது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வாடகைக்கு இருந்தவர் அறுபது லட்சம் ரூபாய் பிளாட்டை எப்படி காசு கொடுத்து வாங்குறார்? இது நமக்கு புரியாத ஆச்சரியமா இருக்கு. அதோடு வாங்கியவர் அடுத்த இருபது நாட்களுக்குள் கைமாதிரி விற்று விட்டார். அப்படி அந்த கணேசனிடந்து அதை வாங்கியவர் திரு ஐ பெரியசாமியுடைய பினாமி என்பதாக சொல்லப்படுவது என்ற நிலையில் அந்த அந்த வழக்கில் ஏ ஒன்னாக திரு கணேசனையும் அது அவரிடமிருந்து பவர் வாங்கியது இன்னொருவரும் என்று மூன்றாவதாக இவர் போடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பன்னெண்டுல போட்ட வழக்குல மாத்தி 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 ஒவ்வொருத்தராக டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுவாங்க. I O I mean investigation officer என்ன பண்ணுவார், சார் இந்த வழக்கில் முகாந்திரம் உள்ளது, எனவே இவர்களை விடுவிக்க கூடாது இப்படின்னே கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா திமுக ஆட்சி வந்த உடனே அவங்க விடுவிக்கணும்ன்றப்ப ஐஓ வந்து விடுவிக்கலாங்கிறாருக்கு. அதுக்கு இவங்க இன்னொரு காரணம் என்ன சேர்த்திருக்காங்கன்னு சொன்னால், இந்த வழக்கு போட்டப்ப அவர் எம்எல்ஏவாக இருந்திருக்கலாம், ஆனால் இப்பொழுது அவர் அமைச்சராக இருக்கிறார். அமைச்சராக இருக்கிறதுனால கவர்னர்கிட்ட பர்மிஷன் தான் வாங்கணும். அவங்க அப்போ அன்னைக்கு சபாநாயகர்கிட்ட வாங்கினது இன்னைக்கு செல்லாது அப்படின்னாங்க. இதெல்லாம் ஏத்துக்கிட்டு கீழமை நீதிமன்றம் விடுவிச்சது. இது தவறு. மீண்டும் இதை டிவிஏசி ஏன் அப்பீல் செய்யல? இப்ப டிவிஏசி யாரு கீழே இருக்கு? உள்துறை அமைச்சர். உள்துறை அமைச்சர் யாரு?
ஆமா.
முதலமைச்சர். சோ முதலமைச்சருக்கு கீழாக தன்னுடைய கட்சிக்காரர்களை காப்பாற்றுவதற்கு வழக்குகளை நீர்த்து போக செய்யறாங்க.
ஆமா.
இதே மேலை நாடு மாதிரி இருந்தன்னா முதலமைச்சர் ராஜினாமா செய்யணும்னு இங்க கோரிக்கையை வைக்கலாம். ஏன்னா வழக்குகளை நீர்த்து போக செய்றீங்க. இப்ப தெளிவா அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இதில் விடுவித்தது தவறு, மீண்டும் அதை விசாரிக்கணும், அவர் வரலன்னா அவர் ஒரு லட்சம் ரூபாய்க்கு பாண்டு தரணும். இன்னொன்னு, இன்னும் ஒரு மாதம் கழித்து மார்ச் இருபத்தாறாம் தேதிக்குள்ள, என்ன நேற்று இருபத்தாறு தீர்ப்புங்கிறதுனால உங்களுக்கு அந்த கீழமை நீதிமன்றத்துல எம்பி எம்எல்ஏ வழக்குல போட்டு தினந்தோறும் நடத்தி ஜூலை முப்பத்தொன்னுக்குள்ள தீர்ப்பு வரணும்னு இருக்காரு. மிக நிச்சயமாக இதில் அவருக்கு எதிராக போவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா கைமாறினது எல்லாமே ரெக்கார்டட் ப்ரூஃப். இது இவருக்கு ஒண்ணு மாத்திரம்லாம் இல்லைங்க. ஆக்சுவலா என்னன்னு சொன்னால், இந்த காலகட்டத்தில் கவர்மெண்ட் டிஸ்கிரிஷனரி கோட்டா, அதாவது அரசிற்கு சிறப்பு ஒதுக்கீடு. அப்ப அது ஹவுசிங் போர்டுல யார் வாங்கணும், காசு கொடுத்து வாங்கணும்னாலும் உங்களுக்கு அந்த ஊரில் வேறு இடம் இருக்கக்கூடாது. அது ஐ மீன் நீங்க ரெகுலர் வாங்கினாலே கூடாது. ஆனால் இவ இங்கே யார் யாருக்கெல்லாம் இவங்க கொடுத்தாங்கன்னு பார்த்தா, நீ ஐ மீன் நக்கீரன் பத்திரிகை காமராஜரில் தொடங்கி ஐ மீன் உளவுத்துறை அதிகாரி ஜாஃபர் சேட் வரைக்கும் நீதிபதிகள், ஐ மீன் நமக்கு இதுக்கு உங்களுக்கு யார் அந்த பானுமதி, அந்த இந்த ஜல்லி ஜல்லிக்கட்டு வழக்குல உங்களுக்கு தேவையின்றி தடை கொடுத்த அந்த பானுமதி அம்மா வரைக்கும், நான் நீதி நீதிபதி அவங்களுக்கு வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
இவங்க பெரும்பாலானோருக்கு சிட்டிக்குள்ள வேற ப்ராப்பர்ட்டி, ஒன்றுக்கும் மேற்பட்ட ப்ராப்பர்ட்டிகள்லாம் இருக்கு. மேலும் பல நீதிபதிகள் இப்படி போயிருக்கு. இதை எல்லாமே கோபாலகிருஷ்ணன் அப்படின்ற ஒருத்தர் ஆர்டிஐல போட்டு யார் யாருக்கெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னு போட அது டெஹல்காவில் வந்து அகில இந்திய அளவில் பெருமும் பைதாகிறது. அதற்கு சற்று முன்னர் தான் உங்களுக்கு டூ ஜி வழக்கு வந்து ராஜா கனிமொழி போன்றவர் ஜெயிலுக்கு போக, இதற்கு மேல் இதை தாங்க முடியாதுன்னு கருணாநிதி ஆட்சியே இந்த டிஸ்கிரிஷனரி பவரை கேன்சல் பண்ணிடுச்சு. இனிமே யாருக்கும் கவர்மெண்ட் டிஸ்கிரிஷனரி பவரை கொடுக்க கூடாது.
அப்படின்னு சொல்லிடுச்சு. இப்ப ஜா இந்த வழக்குல வெறும் டிவிஏசி மாத்திரம்தான் இருக்கு. ஆனால் ஜாஃபர் சேட் வழக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, திரு ஜாஃபர் சேட்டுக்கு திருவான்மியூரில் மிகவும் பாஷான ஒரு இடத்துல அவருக்கு கொடுக்குறாங்க. அவருக்கு பக்கத்திலேயே திரு கருணாநிதி அவருடைய இன்னொரு பர்சனல் செக்ரட்டரி ராஜமாணிக்கம் அவருடைய மகனுக்கு கொடுக்குறாங்க. இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு சமூக சேவகர் அப்படின்னு போய் ரோட்டரி கிளப்லயோ லயன்ஸ் கிளப்லயோ ஒரு லெட்டர் வாங்கிக்கிட்டா போதும், ஒரு தாசில்தார் கொடுத்தா போதும். வீரபாண்டி ஆறுமுகத்துடைய மருமகளும் பேத்திக்கும் சேலம் தாசில்தார் கொடுத்திருக்காரு, அவங்க சமூக சேவகர்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முகப்பேர்ல வீடு ஒதுக்குறாங்க. திரு ஜாஃபர் சேட் மகளுக்கு அவர் பள்ளி கல் பத்தொன்பது வயசு தான் அப்போ, பள்ளி கல்லூரி படிக்கிறப்போ என்எஸ்எஸ்ல கலந்துக்கிட்டார், அதனால சமூக சேவகர்னு சொல்லிட்டு ஒன்னே கால் கோடி ரூபாய் பிளாட், ஐ மீன் சந்தை மதிப்பு அன்னைக்கே மூணு கோடிக்கு மேல இருக்கும். அந்த பிளாட்டை அவருக்கு ஒதுக்குறாங்க, அவருக்கு பக்கத்து பிளாட் இவருக்கு. இந்த ரெண்டையுமே வாங்கி வித்தின் ரெண்டு மாசம் உங்களுக்கு லேண்ட்மார்க் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வித்து விட்டு அங்க பிளாட் கட்டி இப்ப பாஷ் அபார்ட்மெண்ட் கட்டி வித்துட்டாங்க. இப்போ இந்த லேண்ட்மார்க் யாருன்னு பார்த்தா பின்னி வழக்கில் இப்ப இடி ரைடு பண்ணி அதுல இது வரை மொரிஷியஸ் வரைக்கும் இது மணி லாண்டரிங் இருக்குன்னு நடக்குது. சோ இவங்க எல்லாருமே கூட்டா இருக்குது. இப்ப இதெல்லாம் சேர்க்கல, இதுல சேர்த்திருக்கிறது அந்த முகப்பேர்ல இருக்கிற கணேசன் என்பவருக்கு கொடுத்த பிளாட்டு. அவர் அப்பயே அவர் தனக்கு வேண்டுகோள் விடுத்து ரெண்டு நாள்ல கொடுக்குறாங்க. ரெண்டு நாள்ல கொடுத்து அவருக்கு சாங்ஷன் ஆகி அடுத்த இருபது நாளில் அது விற்கப்பட்டு திரு ஐ ஐ பெரியசாமிக்கே அவருடைய பினாமிக்கு வந்து சேர்ந்துள்ளது அப்படிங்கிறதான் வழக்கு. இதில் மிக நிச்சயமாக அவர் மாட்டுவதற்குண்டு. உதாரணமா காங்கிரஸ் எம்எல்ஏ டி யசோதா கொடுக்குறாங்க. ஐ மீன் கருணாநிதியுடைய பர்சனல் செக்ரட்டரிகள், திரு ஐ மீன் அவருடைய செக்யூரிட்டிகள், நீதிபதிகள் ரவிராஜ் பாண்டியன், ஐ மீன் இது மாதிரி பல பேருக்கு கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே அதாவது நீதிபதிகள் முறை முதல் எதிர்கட்சி எம்எல்ஏ, மீன் தோழமை கட்சி எம்எல்ஏக்கள் யாருமே தன்னை விமர்சிக்க கூடாது. நக்கீரன் காமராஜ் சொன்ன இது மாதிரி இன்னும் அந்த லிஸ்டை பார்க்க பார்க்க நமக்கு அப்படி ஒரு கடுப்பாகுது. இவர்கள் அத்தனை பேர்லயுமே வழக்கு போட்டு அன்றைக்கு சந்தை மதிப்பை வாங்கி, ஏன்னா நல்ல பிரைம் லொகேஷன்ல இன்னைக்கும் அண்ணா நகர்லயோ திருவான்மியூர்லயோ கிடை அந்த இடத்துல இன்னைக்கு லேண்டே கிடைக்காதுங்கிற இடத்துல ஹவுசிங் போர்டுல வச்சுட்டு இருக்காங்க. வைரமுத்துக்கு கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி ஸ்பெஷல் அலாட்மெண்ட்ல. இது மாதிரி கொடுப்பவைகள் தடுக்கப்படணும். அவர்களிடம் அன்றைக்கு சந்தை மதிப்பு வாங்கப்பட வேண்டும். விற்றிருந்தால் அவர்கள் விற்ற விலை அப்படியே சந்தை மதிப்போட வாங்கணும். இது எல்லாம் அண்ட் I mean guideline வேல்யூன்னு கம்மி விலைக்கு வேற பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து சட்டவிரோதம் டு the core. இந்த வழக்கு மிக நிச்சயமாக திரு ஐ பெரியசாமி அப்பீலுக்கு கூட போகலாம்.
ஓகே, இதுல ஏற்கனவே அமைச்சர் பொன்முடி மேல வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. அவரோட தன்னுடைய அமைச்சர் பதவியும் எம்எல்ஏ பதவியும் வந்து இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இப்ப அதே போல ஐ பெரியசாமி அவர்கள் பதவியை ராஜினாமா செய்வதற்கான ஏதாவது வாய்ப்புகள் ஏதாவது இருக்கு?
இல்ல, இந்த நிலையில கன்விக்ஷன் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நிஜமாவே பொன்முடி வந்து ராஜினாமா செய்ய ராஜினாமா இல்ல, பதவி நீக்கம், அதாவது அவருக்கு தகுதியின்மைன்னு வந்துருது. அதாவது இந்த வழக்கில், ஊழல் வழக்கில் ஒருவர் கன்விக்ட் ஆயிட்டார்னா பதவி பதவி நீக்கம் ஆயிடுது. ஆனால் தண்டனை நிறுத்தி வைத்துள்ள நிலையில் இன்று வரை உங்களுக்கு அரசாங்க வெப்சைட்டில் திரு பொன்முடியை இலாக்கா இல்லாத அமைச்சர் தான் காட்டுது. சரியா? அவருடைய கார் காரில் இருந்த தேசிய கொடியும் புடுங்கப்பட்டது, வீட்லயும் எடுத்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் வெப்சைட்ல அவர் அமைச்சர் தான் காட்டுது. எனவே அதுவும் சட்ட விரோதம் தான். இன்னும் சொல்ல போனால் அவர் மீது வழக்கு நடத்துவது டிவிஏசி. இப்ப அப்பீலுக்கு போனார்னா அவர் உச்ச நீதிமன்றத்துல அப்பீல் போயிருக்காரு, டிவிஏசி போய் இல்ல இல்ல அவர் குத்தம் செஞ்சவர் தான் தண்டனை வாங்கி தர வேண்டியது. ஆனால் அவர் வந்து இதுல இருந்து நம்ம முதலமைச்சர் ஸ்பெயின்ல இருந்து போயிட்டு வரப்ப பின்னாடி நிக்கிறாரு. எப்படி ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டவர் அந்த வழக்கை நடத்துகிற உள்துறை அமைச்சர் பின்னாடி நின்னுகிட்டு பேட்டி கொடுக்கிறாருன்னு எனக்கு தெரியல. இது எல்லாம் ஐ மீன் மரபிற்கு விரோதம். சட்ட விரோதமானா ஒன்னொன்னையும் யாரும் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கலாம். ஆனால் மரபிற்கு விரோதம். இப்ப அவர் அப்படி இருக்கிறப்போ தன் பின்னால் அவர் பின்னாடி நின்னா டிவிஏசில இருக்கிற இன்ஸ்பெக்டரோ இந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசரோ முறையா வழக்க நடத்துவாங்களா? நிச்சயமா முடியாது.
நிச்சயமா முடியாது.
இப்போ இவருக்கு வந்து இந்த வழக்குல இவரை விசாரணையே செய்யாம, முறையான விசாரணையே செய்யாம விழ அதாவது இவர் சட்டப்படி கவர்னரிடம் வாங்கலன்னு விடுவிப்பு செஞ்சது செல்லாது, கவர்னரிடம் வாங்குங்கள். இன்னும் இவர் மேல குற்றம் நிரூபிக்கப்படல. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இவரும் நிச்சயமாக பதவி த பதவி தகுதி நீக்கம் ஆகும். இவரும் திரு நீதி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ரெண்டு பேரும் போய் என்ன பண்ணாங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல போய் அப்பீல் பண்ணாங்க. அதாவது திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சுயமோட்டோவாக எடுத்து இருபத்தி ஏழாம் தேதி விசாரிக்கிறேன்னு சொன்னாரு. இது அவர் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட அனுமதி வாங்கினாரா இல்லையா அப்படின்னு ஒரு டெக்னிக்கல் கிளாஸ்ல போனாங்க. உடனே உச்ச நீதிமன்றம் இன்னும் அதுக்கு பதில் கேட்ட உடனே இங்க இருக்கிற பதிவாளர் என்ன சொல்லிட்டாருன்னா, அவர் ஏழாம் தேதியோ என்னமோ அந்த இதை வந்து சுயமோட்டோவா எடுக்கிறேன்னு போட்டுட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு போட்டாரு. அவர் இருபதாம் தேதி வாக்கு இருபத்தஞ்சாம் தேதி வாக்குல பார்த்துட்டாரு. அதுல எந்த கமெண்ட்டும் அடிக்கல. ஆனால் அவர் ரைட்டிங்ல அப்ரூவல்னு போடல. இருபத்தி ஏழாம் தேதி வழக்கு வந்தப்ப இவர் விசாரணைக்கு மீண்டும் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டை சொன்னாங்க. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யார்கிட்ட கொடுக்குறாங்களோ அவங்க இதை விசாரிக்கலான்றாங்க. இது எம்பி எம்எல்ஏ எம்எல்ஏ மந்திரிகள் மீதான வழக்குங்கிறதுனால மூணு மாசத்துக்கு ஒரு தடவை அந்த பெஞ்சுக்கு ஒரு நீதிபதி வருவார். ஆனந்த் வெங்கடேஷ் போன மூணு மாதங்கள் இருந்தார். அப்ப இந்த வழக்கை அவர் சுயமோட்டோவா எடுத்தார். அதுக்கப்புறமாக நீதிபதி ஜெயச்சந்திரன் வந்தாரு. அவர் தான் பொன்முடிக்கு தண்டனை கொடுத்தது. இப்ப திருப்பி ஆனந்த் வெங்கடேஷே போட்டிருக்காங்க. இதுல அதாவது உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அப்ரூவல்னு சொல்றது டிஃபேக்டோன்னு பேரு, எடுத்ததுக்கு அப்புறம் கொடுத்தா போஸ்ட் ஃபேக்டோன்னு பேரு. ஏன்னா எல்லா நீதிபதிகளுமே சமமானவர்கள் தான். சீனியாரிட்டி அடிப்படையில தலைமை நீதிபதினு வருது, அவருக்கு கீழே சீனியாரிட்டி வருது. அது அப்ரூவல்ங்கிறது ஒரு ஃபார்மாலிட்டி தான். ஆனால் இவர்கள் இது ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுல நடந்த வழக்கு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும், பதினஞ்சு வருஷம் இழுத்துட்டாங்க. இப்போ மூணு மாசம் ஆறு மாசத்துல முடிஞ்சிருந்தா இவங்க எலெக்ஷன்லயே நிக்க முடியாம தண்டனை அனுபவிச்சு இருக்கணும். என்னென்னலாம் சட்டத்துல ஓட்டைகள் இருக்கோ சோ இந்த டெக்னிக்கலை வச்சுக்கிட்டு ஓட்டுறாங்க. அதைத்தான் அவர் சொல்லியிருக்க, டெக்னிக்கல் ரீசன்ஸ்ல அது இதாச்சுன்னு சொன்னால் ஏன் கவர்னர்கிட்ட திருப்பி பர்மிஷன் வாங்க? இதை உச்ச நீதிமன்றத்துல வேற ஒரு வழக்கெல்லாம் போனா அரசு அதிகாரிகள் இந்த மாதிரி இல்லாட்டி அரசியல்வாதிகள் மேல பர்மிஷன் வரணும்னு சொன்னா நீங்க முறையாக பர்மிஷன் வாங்கிட்டு ரெண்டு ரிமைண்டர் என்னமோ அனுப்பிச்சிட்டு மூணு மாசம் இல்ல ஆறு மாசத்துக்குள்ள வரலன்னா டீம் டு பி அப்ரூவ்டுன்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு சில இன்டர்பிரிட்டேஷன்ஸ் இருக்கு. ஏன்னா முறையாக இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு எஃப்ஐஆர் அதுக்கப்புறம் இது போட்டாச்சு, ஐ மீன் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியாச்சுன்னா அதற்கு மேலாக அது பர்மிஷன் வரலன்னு நிறுத்தி வைக்கிறத தடுக்கிறதுக்கு ரெண்டு மூணு ரிமைண்டர் அனுப்பிச்சு வரலன்னு சொன்னால் அவங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு கிளாஸ் கொண்டு வந்தான்னா பல வழக்குகள் வேகமாக முடியும். மிக நிச்சயமாக இந்த வழக்கு நமக்கு கிடைக்கும் தகவல்கள் அடிப்படையில் இரண்டு ஒருவர் நான் ஏழை ஆயிரத்தி நானூறு ரூபா வாடகை வீட்டுல இருக்கிறேன்னு அவருக்கு அறுபது லட்சம் ரூபா பிளாட்டை ரெண்டே நாள்ல கொடுத்து இருபது நாளில் கைமாறி அந்த துறை அமைச்சருக்கு பினாமிக்கு வருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு வழக்கு போட்டிருக்காங்கன்னா எல்லா தரவுகளும் மிக டைட்டாக இருக்கும். ஜாஃபர் சேட் வழக்கில் கிட்டத்தட்ட இதே மாதிரி அந்த வழக்கில் இடி நுழைந்து ஜாஃபர் சேட் உளவுத்துறை அதிகாரியா இருந்த ஐபிஎஸ் ஜாஃபர் சேட் உடைய பதினாலு கோடி ப்ராப்பர்ட்டிகள் க இது பறிமுதல் செய்யப்பட்டு கோர்ட்ல அட்டாச் பண்ணியிருக்காங்க. எனவே இந்த வழக்கு அதுல திரு ஐ பெரியசாமி சாட்சியாகவும் கொடுத்திருக்காரு. அதனால இவை எல்லாமே மீண்டும் அத்தனை அந்த சிறப்பு ஒதுக்கீடுகளையும் சரிபார்த்து அவர்களிடம் சந்தை மதிப்பு வாங்கணும். இல்லைன்னா பயன்படுத்தாம ஒண்ணு ரெண்டு இருந்தாங்கன்னா திருப்பி வாங்கணும் தான் என்னுடைய கோரிக்கை.
இதுல அமைச்சர் பொன்முடி வழக்கு என்ன கட்டத்துல இருக்கு? ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் வந்து சொல்லியிருந்தாங்க, டிவிஎஸ்சி வந்து இந்த வழக்கு சம்பந்தமா பதில் அளிக்கணும், பிப்ரவரி பதினேழாம் தேதி இந்த பதிலை வந்து கொடுக்கணும் அப்படின்றத பதிவு பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். என்ன கட்டத்தில் இருக்கு இந்த வழக்கு?
டிவிஏசி திருப்பி டைம் வாங்கியிருக்கோம். வழக்கை தள்ளு, அதாவது இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி திருப்பி தீர்ப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட இது மாதிரி எனக்கு இன்னொரு முப்பது நாள் கொடுங்க, பதினஞ்சு நாள் கொடுங்க அப்படிம்பாங்க. திருப்பி அவங்க அந்த பதிலுக்கு நான் பதில் கொடுக்குறேன் அப்படின்னு திருப்பி ஒரு பதினஞ்சு இருபது நாள். ஸோ உங்களுக்கு எலெக்ஷன் உங்களுக்கு ஏப்ரல் எண்ட் இல்லை மே ஃபர்ஸ்ட் வீக்குள்ள வரும். அதனால இன்னைக்கு என்னுடைய எஃபி ரிமைண்டர் படி போன வருடம் போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன் இப்ப போன வருடம் இருபத்தி ஆறாம் பிப்ரவரி இருபத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. ஐ மீன் பத்தொன்பதுல. ஸோ அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள அறிவிக்கப்படும். ஸோ இந்த ரெண்டு இந்த ரெண்டு மாசத்தை அவங்க தள்ளிட்டாங்கன்னா அட்லீஸ்ட் அவர் தண்டனை நிறுத்தப்பட்ட நிலையில வெளியில இருக்காரு. ஏன்னா அது முடிஞ்சு போச்சுன்னு சொன்னால் அவர் நிச்சயமாக மீண்டும் உள்ள போகணும். அது இன்னும் அவர்களுக்கு மிகப்பெரிய செட்பேக் வருங்கிறதுனால சட்டத்தின் ஓட்டைகளுக்குள் வைத்துக்கொண்டு டெக்னிக்கல் கிரவுண்ட்ஸ்ல எவ்வளவு தூரம் இழுக்கணுமோ இழுக்க பாக்குறாங்க.
அடுத்து இந்தியாவையே உலுக்கிடுச்சுன்னு சொல்லலாம் இந்த சம்பவம். டெல்லியில வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கிலோ கஞ்சா வந்து பிடிச்சிருக்காங்க. அதுக்கு திமுக நிர்வாகிக்கும் இதுல தொடர்பு இருக்கு அப்படின்றத வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. டெல்லி போலீஸ் வந்து அவரை இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்தது, உண்மை பின்னணி என்ன?
இல்ல, நீங்க ரொம்ப சின்ன வார்த்தையை யூஸ் பண்ணிட்டீங்க, கஞ்சான்னு சொல்லிட்டு. அது கஞ்சா இல்லை. உலக அளவில் மிகவும் ப- பயங்கரமாக கருதப்படும் மெத் என்ற ஒரு பர்டிகுலர் போதை மருந்து, போதை பொருளுக்கான அடிப்படை மருந்து.
போதைப் பொருள்.
அதை வந்து இவங்க தேங்காய் பவுடர் அப்படின்னு சொல்லி தேங்காய் துருவல் எடுத்து ட்ரை ஆக்கிட்டு எக்ஸ்போர்ட் பண்றோம், ஃபுட் கம்பெனின்னு வச்சுக்கிட்டு எக்ஸ்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தால் அதுல இது இருந்திருக்குது. எழுபத்தஞ்சு கோடி என்னமோ மதிப்பு, அது மெத்தாக மாத்தினால் ரெண்டாயிரம் கோடி ஆகும்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இப்ப இதை யாரெல்லாம் இன்வால்வ்டு அப்படின்னு பார்த்தால் மிக முக்கியமானவராக கருதப்படுபவர் உங்களுக்கு சாதிக் அப்படிங்கிற ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறவர். அவர் திமுகவில் ஐ மீன் அயலக துணையில ஒரு பதவியில இருக்காரு.
தலைமை செயலாளர் அவர்கள்.
இப்ப எம் எம் அப்துல்லான்னு சொல்லிட்டு ஐ மீன் ராஜ்யசபா எம்பியோட இருக்கிற போட்டோஸ் வருது. அவர் தான் துபாயில இருக்கிற ஒரு கம்பெனியின் டைரக்டரா இருக்காங்க. அந்த துபாய் கம்பெனி தான் தமிழகத்துல ஆயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ண போகுதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு ரூபாய் வரல. அதை தவிர இந்த ஜாஃபர் சாதிக், உங்களுக்கு ஜாஃபர் சாதிக் சினிமா தயாரிப்பாளர் அப்படிங்கிறாங்க. நாலு படம் தயாரிச்சிருக்காராம். அதுல ரெண்டு படம், ஒரு படம் கடைசி ஐ மீன் இறைவன் மிக பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு அமீர் சுல்தான் டைரக்டரோட பண்ணியிருக்காங்க. இது அது முடியிற அன்னைக்கு கடைசி நாள் முடியாம நின்னு போச்சு, எனக்கு தெரியாது அப்படிங்கிறார் அமீர். ஆனால் இயக்குனர் அமீர் வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலை, நம்ம மயிலாப்பூர்ல இருக்கிற மிகவும் பிரைம் லொக்காலிட்டியில ஒரு லீகல் கேஃப் அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டை திறக்கிறாரு. அவர் தன்னுடைய பார்ட்னராக அந்த ஜாஃபர் சாதிக்கை காட்டுறாரு. அந்த நிகழ்ச்சியை திறந்து வர்றதுக்கு விஜய் சேதுபதி வராரு. அதுக்கு இன்னொரு படம் மங்கைன்னு ஒரு படம். அதுக்கு அந்த படத்துல ஐ மீன் டைரக்டர் வேற ஒருவர்னு பெருமளவுல வெப்சைட்டுகள் காட்டுது. சில மீம்ஸ்ல டைரக்டர்னு சொல்லிட்டு திருமதி கிருத்திகா உதயநிதின்னு காட்டுது. ஆனால் படத்தின் அந்த பாடலை அவர் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இவர் உதயநிதி ஸ்டாலினிடம் போய் முதலமைச்சர் நிதிக்கு பணம் கொடுக்கிறாரு. இவர் சென்னையுடைய ஐஜி கையில அந்த முகமது சாதிக் ஏதோ அவார்டு வாங்குற படங்கள்லாம் வருது. அவரோடு மேலும் இருவர் இருக்கிறாங்க. அவர்கள் யாருன்னு பார்த்தா ஒருத்தர் விசிகேல பொறுப்புல இருக்காருன்னு வருது. இவங்களுடைய பின்னணியை எடுத்து பார்த்தால் இவர் வெறும் சினிமா தயாரிப்பாளராக இல்லை, இவர் ஐந்தாறு கம்பெனிகளை நடத்துறாரு. அதாவது அது என்னெல்லாம் பார்த்தால் உங்களுக்கு ஐ மீன் ரஷ் டெலிவரிஸ் எல்எல்பி, அதுக்கப்புறம் ஜூகோ ஓவர்சீஸ் பிரைவேட் லிமிடெட், இது I mean J S M Frontic Affairs Private Limited, J S M Pictures Private Limited, இது இன்னும் இதை தவிரவும் இன்னும் பல கம்பெனிகள், மகாயான் பிரைவேட் லிமிடெட், அட்டி Eateries Private Limited, Altichan Tours and Travels Private Limited, Fasiro Tours and Travels Limited. இது மாதிரி இவங்க கிட்ட இருக்கிற டைரக்டர் பட்டியல்கள்லாம் பார்த்தால் இவர்கள் இந்த போதைப் பொருளை தயாரித்து வெளிநாட்டு அனுப்புவதற்கு அத்துக்காக ஃபுட் கம்பெனின்னு ஒண்ணு வச்சு எக்ஸ்போர்ட் பண்றதா பண்ணியிருக்காங்க. சரி, ஃபுட் கம்பெனி நீங்க பேக்கேஜ் பண்ணி அனுப்பிச்சு பேக்கிங் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா இதுல மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்போர்ட் பண்ற மாதிரி ரெண்டு மூணு கம்பெனிகள், அதாவது உங்களுக்கு லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி வச்சிருக்காங்க, டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ்னு தங்கம் கடத்தல் கம்பெனி அவங்க டைரக்டர்ஸ் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு எட்டு கம்பெனிகள் அதுல இருக்கிற டைரக்டர்கள்லாம் வருது. அதுல ஒரு டைரக்டர் பேராக எனக்கு வந்து ஜாஃபர் ஐ மீன் திரு முகமது இஸ்மாயில் அமீர் சுல்தான்னே வருது. அவர் தான் டைரக்டர் அமீரான்னு தெரியல. இது இத்தனை கம்பெனிகள் நடத்தி இப்ப இதுல இன்னொன்னு பார்க்கணும், இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, தமிழ் தேசியம்னு பேசுவாங்க, கம்யூனிஸ்டுகளோடு போய் சேர்ந்துக்கிட்டு மீட்டிங்ல கலந்துக்கிறாங்க. அதாவது சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடி கஞ்சா விளைவிப்பில் ஆப்கானிஸ்தான் மிக பெருசு. அதை கடத்துவதில் மிஷனரிகள், அதாவது மருந்து பொருள்ங்கிற பேர்ல கடத்துறதுக்கு த பல இடங்கள்ல தடை செய்யப்பட்டாலும் அதை அனுப்புவதற்கு மிஷனரிகள் துணை இருந்து அனுப்பி அந்த பணத்தை வச்சுதான் உங்களுக்கு திராவிட இயக்கங்கள், தமிழ் தேசியம் போன்றவற்றை வளர்த்தார்கள். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா போதை மருந்து ஆயுத க பணத்தை வச்சுக்கிட்டு ஆயுத கடத்தல் பண்ணுவாங்க. ஆயுதம் ஆயுதங்களை வச்சுக்கிட்டு நாட்டிற்கு எதிராக உங்களுக்கு இது இப்போ போராட்டங்கள் நடத்துவாங்க. விடுதலை புலிகளாக இருக்கட்டும், ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற போராளிகளாகட்டும், இவங்களுக்கு எல்லாம் போதை மருந்து ப பணமும் ஆயுத கடத்தலும் தான் உதவுது. இதுல எல்லாமே உங்களுக்கு இது எடுத்துக்கிட்டாருன்னா நம்ம பாதிரியார் ஜெகத் கஸ்பர் வந்து ஆயுத கடத்தல இன்வால்வ்டுன்னு சொல்லி அமெரிக்கால வழக்கு நடந்தது. அவரோடு சேர்ந்து அவர் அவரை இணைத்து போட்டிருந்தாங்க. முத வழக்கில் மற்றவர்களுக்கு தண்டனை கிடைச்சது, இவர் பேர்ல போதிய ஆதாரம் இல்லைன்னு ஓட்டையில தப்பிச்சார். எனவே இந்த தமிழ் தேசியம் பேசுறவங்க இது எல இது இதுல அந்நிய மதத்தினை சேர்ந்தவர்கள் இருந்தால் அவர்கள் ஹவாலா, போதை மருந்து, ஆயுத கடத்தல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்களான்னு பயமா இருக்கு. இவர்கள் திமுக, விசிக போன்ற கட்சிகளில் பெரும் பதவிகளில் வர்றாங்கன்னு சொன்னால் இப்போ நம்மளுடைய சினிமா உலகம்ங்கிறது தான் உங்களுக்கு பிளாக் மணில மிக அதிகமான விஷயம். இன்னைக்கு படம் ரிலீஸ் பண்ண படம் எடுத்தீங்கன்னா கூட விஷாலே சொல்லியிருப்பார், சின்ன படங்கள்லாம் எடுக்காதீங்க, இன்னைக்கு ரிலீஸ் செய்ய முடியாது. ஏன்னால் ஒரு கார்பரேட் நிறுவனம் அத்தனை தியேட்டர்களையும் வாங்கிட்டு படத்தை விடுறதில்லை. அப்படி இருக்கிறப்ப இவர் தைரியமா இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தாங்க நடந்திருக்கு. அவருடைய எல்லா கம்பெனியும் பதினெட்டு பத்தொன்பதுக்கு அப்புறம் ஆரம்பிச்சு கிடு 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 கிடுன்னு இது இருபத்தி மூணுக்குள்ள போகுதுன்னா எப்படி இவ்வளவு பணம் வந்தது? போய் எல்லாரும் எல்லாமே இது எல்லாத்தையும் பாக்குறப்போ அதாவது ஹிந்தி சினிமா என்பது முழுக்க முழுக்க தாவூத் இப்ராஹிம் கையில இருக்கு அப்படின்னு ஒரு காலத்துல சொன்னாங்க. அதற்கு இணையாக இப்பொழுது தமிழ் சினிமாவும் போய்கொண்டிருக்கிறதோ என்று பயமாக இருக்கிறது. இப்ப பினான்சியரா இவங்க போனாங்கன்னா, ஜாஃபர் சாதிக் போன்றவர்கள் போனாங்கன்னா, படம் ரிலீஸ் ஆகணும்னா தமிழகத்தின் பெரும்பாலான தியேட்டர்கள் ரெட் ஜெயண்ட் கீழே இருக்கு. அப்ப இது என்ன ஒரு கூட்டுறவு, இதுல என்ன இருக்கு அப்படின்னு தெரியல. இவர் பேர்ல இந்த இது வந்த உடனே சாதாரணமா யாரையும் சஸ்பெண்ட், தற்காலிக நீக்கம் செய்கிறவங்க துரைமுருகன் உடனடியாக நீக்கம்னு சொல்றாங்க. இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் இப்ப நிரந்தர நீக்கம்னு போட்டு இப்ப திருப்பி சேர்த்துக்கிட்டாங்க. இதெல்லாம் திமுகல ஒரு சாதாரண விளையாட்டு. பட் தமிழகத்தில் நடந்த பழைய ஸ்டெர்லைட் அல்லது இந்த ஹைட்ரோ கார்பன் அல்லது இது ஜல்லிக்கட்டு, இந்த போராட்டத்திலெல்லாம் ஈடுபட்டவர்களுக்கு பணம் எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தால் இந்த கார்டல்கள் இன்வால்வ்டான்னு பயமா இருக்கு. மிக நிச்சயமாக இதுல நீங்க சொன்னீங்க டெல்லி போலீஸ் மாத்திரம் இல்ல, நரகாட்டிக்ஸ் அப்படின்னு என்சிபின்னு வருது, அவங்க கண்ட்ரோல் பீரோன்னு அவங்க கையில வந்துரும். அவங்க வந்து உங்களுக்கு இடி மாதிரி யார் வேண்டுமானாலும் அந்த குற்றவாளிகளை காப்பாற்றினாலும் அவர்களுக்கு நீங்கள் பணம் கொடுத்தோ பணம் வாங்கி இருந்தாலோ எல்லாருமே இதுல கிரைம்ல வருவாங்க.
அந்த இடத்துலதான் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து திமுக தலைமையே இதுல வந்து விசாரிக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வந்து அவர் வச்சிருக்காரு.
ஆமா, ஏன்னா அவர் போய் நேரடியாக முதலமைச்சரை சந்திச்ச போட்டோ வருது. உதயநிதி ஸ்டாலின் பார்த்து பத்து லட்சம் கொடுத்தாருன்னு அவரே ட்வீட் போட்டு இப்ப நீக்கி இருக்காரு. அவருடைய சினிமாவின் மியூசிக் ரிலீஸ திருமதி கிருத்திகா செய்யறாங்க. இன்னொன்னு, அவர் திரு எம் எம் அப்துல்லான்னு ராஜ்யசபா திமுக ராஜ்யசபா எம்பியோட போட்டோ இருக்குது. அவர் வந்து துபாயில இருந்து உங்களுக்கு ஆயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்னு சொன்ன நோபல் ஸ்டீல்ல டைரக்டரா இருக்காரு எம் எம் அப்துல்லா. இருந்தார், அட்லீஸ்ட் இன்னைக்கு இருக்காரான்னு தெரியாது. என்ன மாற்றங்கள் எல்லாம் வெளியில வந்துடுறாங்க உடனடியாக. பத்திரிகையில நம்ம செய்தி வந்து கண்டுபிடிச்சு போட்டா உடனே ராஜினாமான்னு வந்துடுறாங்க. சோ நிச்சயமாக திமுக, அதே போல திமுக அயலக குழுல இவர் ஒரு முக்கிய போஸ்ட்ல இருக்காருன்னு சொன்னால் நிச்சயமாக இவருடைய தொடர்புகள் திமுகவிற்கு தெரிந்தே இருக்கும். திமுக மிக தீவிரமான விசாரணையை நரகோட்டிக்ஸ் கமிஷன் பீரோவும் D R I, department of revenue intelligence, இவங்க கஸ்டம்ஸுக்கும் மேல வருவாங்க. இவங்க மிக நிச்சயமாக விசாரணை செய்யணும்.
இதுக்கும் திமுகவுக்கும் ஏதாச்சும் தொடர்புகள் ஏதாச்சும் இருக்க வாய்ப்பு இருக்கா?
சி ஏற்கனவே ஒரு வருடம் முன்போ என்னமோ ராமநாதபுரத்தில் திமுக சார்பாக கவுன்சிலராக இருக்கிற ஒருவர் வீட்டிலையும் இதே மாதிரி மிக பெரும் அளவிற்கு போதை மருந்து பொருட்கள் இது கைப்பற்றப்பட்டன. இதனால வந்து பிரச்சனை என்னன்னு சொன்னால் இதில் ஈடுபடுபவர்கள் தான் மத சிறுபான்மையினர் என்று வருவதும் நமக்கு வருத்தம் தருகிறது. உங்களுக்கு கஞ்சாவை பொறுத்தவரை உங்களுக்கு பைபிள் படியாக அது கோஷர், அதாவது நம்ம இதுல ஹலால்னு சொல்ற மாதிரி ஆக்கியிருக்காங்க. வெளிநாடுகளில் அது மர்ஜானா அல்லது இது இதும்பாங்க. அது இப்பொழுது மருத்துவர் அனுபவித்தால் சாப்பிடலாங்கிறது. பட் இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற மெத்துங்க மெத்துக்குரிய ரா மெட்டீரியல்ங்கிறது மிகவும் ஆபத்தானது. இன்னும் எளிதா புரியணும்னு சொன்னால் பார்ட்டி ட்ரக்னு பேர் அந்த மெத்துங்கிறது. பார்ட்டியில ஒருத்தருக்கு நீங்க ஜூஸ்ல கலந்து கொடுத்துட்டீங்கன்னா அவர்களை நீங்கள் தவறாக யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது பர்மனண்டா குடிச்சாங்கன்னா உங்களுடைய மூளையே பாதிக்கப்படும் அளவிற்கு செல்லும். இந்த மாதிரி ட்ரக்ஸ் ஹைதராபாத் மற்றும் மெட்ராஸ்ல அதனுடைய ரா மெட்டீரியல் தயாரிப்பு நடக்குதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கு. இதுல இப்ப மிகப்பெரிய கன்சைன்மெண்ட் ரெண்டாயிரம் கோடி. இவர் இதுக்கு முன்னாடியும் ரெண்டு மூணு வருஷமா அனு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னால் இது அமெரிக்கன் கிரைம் பிரான்ச்ல இருந்து யார் வேணாலும் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை முழுமையாக தமிழக போலீஸும் ஐ மீன் என்சிபி நர்கோட்டிக்ஸ் கமிஷன் பீரோவும் அத்தோடு D R I I mean Department of Revenue Intelligence அவங்க கஸ்டம்ஸ்க்கும் மேல வருவாங்க. ஸோ இவர்கள் அனுப்பிச்சுள்ள அத்தனை கன்சைன்மெண்ட்ஸ் இவங்க என்னென்னலாம் வச்சிருக்காங்க அத்தனையும் நோண்டுவது சரி. இவர்கள் சினிமா கம்பெனி எடுத்திருக்காங்கன்னா எங்க இருந்து போச்சு, அரசியல் கட்சிகளுக்கு பணம் கொடுக்கறதுனா எப்படி, அதை தவிர இந்த போராட்டங்களுக்கு இவங்க கொடுக்குறாங்களா, இதெல்லாம் நினைச்சு பார்த்தா பயமா இருக்கு. முழுமையான விசாரணை வந்து குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், அதுதான் நம்மளுடைய கோரிக்கை.
இதுல குறிப்பா திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழகத்துல குறிப்பா சென்னையில தான் வந்து அதிகமான போதைப் பொருட்கள் வந்து புழங்குறதா சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. இப்போ அதை உறுதிப்படுத்தும் விதமா இந்த சம்பவம் வந்து நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல, அதுதான், அதாவது பார்மசூட்டிக்கல் ட்ரக் இதுல ஒரு ட்ரக் தான் இது ஆரம்ப கட்டம். இதை மாத்துறது ரொம்ப எளிது, ஆனால் தடை செய்யப்பட்டது. இப்ப நோட்டு ரூபா நோட்டு அடிக்கிற மாதிரி ஜெராக்ஸ் எடுத்தா கூட டக்குன்னு பார்த்தா ரூபா கலர் ஜெராக்ஸ் எடுத்தா, பட் அது சட்டப்படி தப்பு. பட் அதுல இருக்கிற சேஃப்டியில மாட்டிப்பீங்க. அதனால இது இந்த ட்ரக்ஸுடைய மருந்துகளுடைய மருந்து ரசாயனங்கள் தயாரிப்பில் ஹைதராபாத்தும் மெட்ராஸும் மிக முக்கியமான இடத்தை வழங்குது. மற்ற இடத்துல எல்லாம் பண்றது வந்து உங்களுக்கு finished product. But Hyderabad and சென்னையில தான் உங்களுக்கு பேசிக் ரா மெட்டீரியல் இன்கிரீடியன்ஸ் பண்றதுல நல்ல கம்பெனிகள் இருக்கு. அங்க ட்ரைனிங் எடுத்துட்டு வந்துட்டு இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்துறவங்க வெளிநாட்டு தொடர்புகளோடு ஆரம்பிச்சுட்டு தங்களை சேஃப்டி பண்றதுக்கு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு பணம் கொடுக்குறாங்க. அவர்களுக்கு நாட்டில் குழப்பங்கள் இருக்கணுங்கிறதுனால தமிழ் தேசியம், விவசாய போராட்டம் போன்றவர்களுக்கும் பணம் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் இது எங்க போகும்னு தெரியல. ஆனால் இவையெல்லாம் இந்த கடந்த மூணு வருடத்தில் மிக அதிகமாக ஆயிருக்கு. குட்காங்கிறது பர்மிட்டட் குட்ஸ், அதை பேன் பண்ணிட்டு அதுக்காக பெரிய கலாட்டா பண்ணாங்க. இப்போ பஞ்சு மிட்டாயை பேன் பண்ணாங்க. பஞ்சு மிட்டாயை பேன் பண்ணவங்க போதைப் பொருளை இப்படி எப்படி அலோவ் பண்றாங்கன்னு தெரியல. அந்த ஜாஃபர் சாதிக்கு வந்து தமிழக போலீஸ் தலைவர் ஐஜிபி இருந்து ஏதோ பிரைஸ் வாங்குற மாதிரி வீடியோ எல்லாம் போடுது. சோ இது எங்க போய் நிக்குதுன்னு தெரியல. மிக தீவிரமாக விசாரணை மிக வேகமாக நடக்கும்.